இந்த பெரிய வலம்புரி சங்கு இருக்குது பாருங்கள் ரெண்டு. இது வந்து வீடியோனுடைய கொஞ்சம் பாதிக்கும் மேலே தான் வரும். நீங்கள் முதல்ல வீடியோ ஆரம்பிக்கும்போது ஒரு அஞ்சு வேண்டுதல்களை, ரொம்ப முக்கியமான வேண்டுதல், இல்லை மூணு இல்லைன்னா ரெண்டு, ஆக மொத்தத்தில் ஒரு அஞ்சு முக்கியமான வேண்டுதல்கள் சொல்லிகிட்டே இருங்க. வீடியோ ஸ்டார்ட் பண்ணும்போது, இப்போ ஸ்டார்ட் ஆகலை, ஸ்டார்ட் ஆகிடும். இப்போது ஸ்டார்ட் ஆகும்போது அதில் ஒரு கலசத்துலேருந்து பூ விழும். அந்த சமயம் நீங்கள் என்ன வேண்டினீங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இல்லாட்டி ரெண்டு மூணு முறை கூட நீங்கள் அதை ஃபஸ்ட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணி உங்கள் வேண்டுதலை லைனாக சொல்லுங்கள். எந்த வேண்டுதல் சொல்லும்போது அந்த பூ விழுந்தது அப்படின்றத நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கிட்டு அந்த வேண்டுதல் ரொம்ப சீக்கிரமாக நிறைவேறத்தை நீங்கள் பார்ப்பீங்க. நீங்கள் சாதாரணமாகவே உங்கள் வேண்டுதல் வேண்டும்போது கோயில்களில் பூ விழுந்தால் நம்ம ரொம்ப திருப்தியாக நினைப்போம் பார்த்தீங்களா? அப்படிப்பட்ட ஆளாக நீங்கள் இருக்கிறீங்கன்ற பட்சத்தில், அதில் நீங்கள் எதுவுமே ஆராய்ச்சியெல்லாம் பண்ணுறதில்ல அப்படின்னு நினைக்கிறன்ற பட்சத்தில், உங்கள் மொத்த வேண்டுதலுமே அஞ்சு முறை, அதாவது ஒரே வேண்டுதலையே அஞ்சு முறை சொல்லி அந்த பூ விழுத்த உங்களுக்காக பிரபஞ்சமும் அந்த கடவுளும் ஆசீர்வதிக்கிறதா நீங்கள் நினச்சிக்கோங்கன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவை பாருங்கள். அந்த பெரிய வலம்புரி சங்கு அதெல்லாம் வந்து அந்த வீடியோனுடைய லாஸ்ட்டில் வரும். முதல்ல நூற்றி எட்டு சங்கெல்லாம் வரும். உன்னிப்பாக கவனிச்சிட்டே வாங்க ஒரு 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 இதுவாக. நூற்றி எட்டா ஆயிரத்தி எட்டா?
நூற்றி எட்டு தான்.
நூற்றி எட்டு சங்கு பூஜை.
ஆயிரத்தி எட்டு கடைசி வாரம்.
ஓ, கடைசி வாரம் மண்டே மண்டே. அநேகமாக இருபத்தி மூணோ அல்லது இருபத்தி ஓரு அந்தணர்கள் உட்காந்து பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். மகா யாகம் நூற்றி எட்டு சங்கு பூஜை எல்லாம் பார்த்து உங்கள் வேண்டுதலை வச்சுக்கோங்க. உங்கள் வேண்டுதல் என்னன்னா சொல்லுங்கள். யாகம் நூற்றி எட்டு. அங்கே அது எவ்வளோ கலசங்கள் வச்சுருக்காங்க பாருங்கள். மண்டே மண்டே பூ விழுந்ததுங்களா? கவனிச்சிங்களா பூ விழுந்ததை? மறுபடியும் கூட விழுந்தது பாருங்க.
இந்த சமித்துக்களெல்லாம் பார்த்து வேண்டிக்கோங்க. இந்த சங்கு இந்த சங்குகளையும் பார்த்து வேண்டிக்கோங்க.
அந்த யானை தெரியுதுங்களா? மதங்கேஸ்வரர். நான் அப்படி தானே வரேன் இப்போ ஒவ்வொரு திங்கக்கிழமையும் மதங்கேஸ்வரர் ராஜமாதங்கின்னு நினச்சி தானே வரேன். இது சந்திர மௌலீஸ்வரர் கோயில். ஆனால் நான் வந்து ஒவ்வொரு வாரமும் அந்த மண்டே சொன்னேன் இல்லைங்களா, உப்பு தண்ணியில் உப்பு கல் உப்பு போட்டு குளிச்சுட்டு லெமன் லெமனும் உடம்பு ஃபுல்லாக பூசி சிவன் கோயிலுக்கு வரணும். நடுவில் நான் எதுவும் குடிக்காமல் வரேன், எதையும் சாப்பிடாம வரேன். அந்த குளித்த உடனே வந்துடணும் அப்படின்ற மாதிரி வரேன். நாலாவது வாரம் வரேன். ஒவ்வொரு வாரமே வெவ்வேறு அந்த மாடுகள் இருக்குது. இந்த நந்தினி வெளியில் அந்த மதங்கேஸ்வரர்ன்ற மாதிரி அந்த யானையை பாருங்கள். கடைசி வாரம் ஆயிரத்தி எட்டு சங்கு பண்ணுவாங்க அவங்க. பெரிய சங்கு காட்டுறேன், நல்லா வேண்டிக்கோங்க. பெரிய சங்கு காட்ட போகிறேன், வலம்புரி சங்கு.
மதங்கேஸ்வரரே போற்றி, ராஜமாதங்கியே போற்றி, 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 நீம் கரோலி பாபா போற்றி, நீம் கரோலி பாபா போற்றி, சத்யசாய் பாபா போற்றி, மதங்கேஸ்வரரே போற்றி, ராஜமாதங்கியே போற்றி, ஸ்ரீ கமலாத்மிகா தேவியே போற்றி, ஸ்ரீ காமாக்கியா தேவியே போற்றி, ஸ்ரீ காஞ்சி காமாட்சி அம்மா போற்றி. ஓம் நம சிவாய, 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 ஓம் நம சிவாய. தயவு செஞ்சு என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கன்னு ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். Thank you all.